ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. நீ என் மீது கொண்ட பக்தியாலும் என் மீது கொண்ட அன்பாலும் உன்னை தேடி உனக்காக வந்திருக்கும் இந்த அப்பனை எந்த காரணத்திற்காகவும் அலட்சியமாக எண்ணிவிட்டு இதை கேட்காமல் போய்விடாதே என் தங்கமே. இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு சொல்ல வருவதை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் கேள் என் தங்கமே. நிச்சயமாக நீ எதிர்பார்க்கும் நபரிடம் இருந்து, உன் மனம் தேடும் நபரிடம் இருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தி இன்றே வர இருக்கின்றது என் தங்கமே. உன்னுடைய மனம் மகிழ்ச்சியடையும் அளவிற்கு நீ உன்னுடைய செவியால் அதை கேட்கப் போகின்றாய் என் தங்கமே. உனக்கு சொந்தமான மனதை உன்னிடமே இன்று நிச்சயமாக வந்து சேர போகின்றது. உன் அப்பன் உன்னிடம் கொடுக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்து வந்திருக்கின்றேன் என் தங்கமே, என் குழந்தையே. இதை கேட்டால் நிச்சயம் இது நடக்கும் என் தங்கமே. பாதியிலேயே இது எங்கே நடக்கப் போகுது என்ற அலட்சியமாக எண்ணினாய் என்றால் என்று இந்த அப்பனின் வார்த்தையை நீ நம்பவில்லை என்றாலும், இல்லை சந்தேக கண்ணோட்டத்துடன் இதை கேட்டாலும் இது நிச்சயம் நடக்காது என் தங்கமே. என்னை முழுமையாக நம்பி இதை முழுமையடைய வைத்தால் மட்டுமே நான் சொல்லும் அத்தனையும் நிஜமாகும் என் தங்கமே. வாழ்க்கையில் நீ எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்து விட்டாய். அவ்வளவு கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்ட என் பிள்ளையான நீ சிவன் இருக்கிறேன் என்று உன் மனதை தயாராக உன் மனதை மனதார நினைத்து கொண்டிருந்தாயா என் அப்பன் இருக்கிறான் என்று? நான் இருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கு முன்னே நான் இப்படி என் குழந்தையே ஆகி கைவிடவேனா என் தங்கமே? என்னை இப்படி நம்பி நம்பி கொண்டு இருக்கும் என் குழந்தையை நான் என்றும் கைவிட மாட்டேன் என் தங்கமே. அதனால் தான் நீ எதிர்பார்க்கும் நபரிடம் இருந்து உனக்கான உன்னை பற்றின உனக்கு ஏற்றவான ஒரு செய்தியை தயார் செய்திருக்கின்றேன் நான் அப்பன். உன்னை பற்றி கூறி அவருடைய வாயாலேயே உனக்கு ஒரு நல்ல செய்தியை வர வைக்கப் போகின்றேன் என் தங்கமே. அவரே அந்த செய்தியை கூற வைப்பேன் என் தங்கமே. அதை மிகவும் கவனமாக புரிந்து கொள் என் தங்கமே. அது மிக விரைவில் உன்னிடம் கொண்டு வர உன் அப்பன் நான் அயராது மிக உழைத்து கொண்டிருக்கின்றேன். பல விதமான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்காக எத்தனை உன் அப்பன் கஷ்டப்படுகிறேன் என்று நீ நினைக்கும் அளவை விட அதிகமாக உனக்காக ஒரு படி மேலே சென்று உனக்காக உன் அப்பன் அயராது உழைத்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. ஆனால் நீயோ சில நேரங்களில் இதுவெல்லாம் உண்மையில்லை என்று நினைத்து என் மனதை அப்படியே சுக்கு நீராக உடைத்து விடுகின்றாயே. ஏன் தங்கமே இப்படி நீ செய்து உனக்கான பலன்களை எல்லாம் அளிக்கின்றாய் என்று எனக்கு நிச்சயம் தெரியவில்லை என் தங்கமே. உனக்காக உன் வாழ்க்கையில் நடக்க இருப்பதையும் நடக்கப் போவதையும் உன் அப்பன் கொண்டு வந்து உன்னிடம் சேர்க்கின்றேன். ஆனால் நீயோ இதுவெல்லாம் சும்மா என்று சொல்லி ஒரு வார்த்தையில் உனக்கு நடக்கப் போவதை அப்படியே அழித்து விடுகின்றாயே. ஏன் இப்படி செய்கின்றாய்? நீ இப்படி யோசிக்கின்றாய் என்று தெரிந்துதான் உன்னப்பன் உனக்காக கொண்டு வருவதை கொண்டு வருகின்றேன். ஆனால் நீ பார்த்தால் அதற்கான பலன் உனக்கு நிச்சயம் கிடைக்க வைப்பேன் என் தங்கமே. நீ யாரை நேசிக்கின்றாயோ, யாரை விரும்புகின்றாயோ, யாருடைய மனதில் ஒரு நல்ல மாற்றத்தை நீ காண வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர் அந்த நல்ல மனதை நான் ஏற்படுத்தி விட்டேன் என் தங்கமே. அவருடைய நல்ல மனதையும் நல்ல புரிதலையும் நீ நிச்சயம் பார்க்க போகின்றாய் என் தங்கமே. நிச்சயம் நீ பய கொள்ளாமல் இரு தங்கமே. எந்த பத எந்த விதமான பயத்தையும் விட்டுவிடு என் தங்கமே. உனக்கு இனி ஒன்றொன்றாக நல்லது மட்டும் நடக்கப் போகின்றது என் தங்கமே. இனி உனக்காக நடக்கும் அத்தனையுமே நல்லதாகவே உன் அப்பன் தருவும். உனக்கு நடக்கும் அத்தனையும் நல்லதாகவே தொடங்கி வைப்பேன் என் தங்கமே. நீ பட்ட துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் இதுவெல்லாம் இந்த கலிகாலம் அத்தனையுமே இன்னுடன் முடிந்துவிட்டு இன்றுடன் அனைத்தும் முறித்து விடுவேன் என் தங்கமே. உன் துணை மிகுந்த நல்ல செய்தியை கொ கேட்பாய் என் தங்கமே. உன் துணையால் மிக நல்ல செய்தி கேட்கப் போகின்றாய் உன் செவியால். உன் உதடுகள் புன்னகைக்கப் போகின்றது. அந்த செய்தி உன் செவிகளில் விழுந்தவுடன் நீ மகிழ்ச்சியட போகின்றாய் என் தங்கமே. உனக்கு உறுதியாக உண்மையாகவும் உதவியாகவும் ஒன்று சொல்லவும் பழகவும் நீ இருக்கின்றாய் என் தங்கமே. நீ உண்மையிலுமே உனக்காக உதவி செய்தவர்களுக்கு நன்றி சொல்லும் பழக்கம் உனக்கு இருக்கின்றது. உனக்கு செய்த நீ செய்த தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கும் பழக்கமும் உன்னிடம் உள்ளது என் தங்கமே. உன்னுடைய இதயத்தில் நீ யாரோலோ பெற்ற உதவிகளுக்கும் நன்றி சொல்லும் பழக்கம் உன்னிடம் இருக்கின்றது. செய்யாத தவறுகளுக்கு கூட நீ மன்னிப்பு கேட்கும் பழக்கமும் உள்ளவர் நீ. என்னுடைய இதயத்தில் நிரந்தரமாக இருப்பாய் என் தங்கமே. மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. இத்தனை நல்மனம் படைத்த உன்னை நான் எப்படி என் மனதில் இருந்து நீக்குவேன் என்று நீ நினைக்கின்றாய் என்று எனக்கு சுத்தமாக புரிவு இல்லை என் தங்கமே. நீ எப்பொழுதும் எனக்காக மட்டும் இருக்கிறாய் என்று நான் நினைக்கின்றேன் என் தங்கமே. உன்னை நீ என்னை நம்புவது போல நானும் உன்னை நம்புகின்றேன் என் தங்கமே. நீ இப்படியே காலம் முழுவதும் இருப்பாய் என்றும் இந்த நல்ல உள்ளம் உன் இறுதி மூச்சு இருக்கும் வரை தொடரும் என்று உன் அப்பன் நானும் நம்புகின்றேன் என் தங்கமே. உனக்கு அனைத்தும் கிடைத்ததும் மற்றவர்கள் போன்றே உனது இயல்பான குணத்தை எல்லாம் விட்டு விட்டு பெரிய தனமாக நடந்து கொள்ள மாட்டாய் என்று நம்பிதான் உன் அப்பன் உனக்காக ஒன்றொன்றாக செய்ய காத்திருக்கின்றேன் என் தங்கமே. இனி உனக்கு நல்ல காலம் தொடங்க போகின்றது. இனி உனக்கு உன் வாழ்க்கையில் வரும் அனைத்துமே நல்லதாக இருக்கும் என் தங்கமே. நானே உனது நம்பிக்கை. என்னை ஓம் நமச்சிவாயா என்று நீ என்னை ஒரு முறை அழைத்தால் உனக்காக வருவேன் என் தங்கமே. உனக்காக உன் அப்பன் இருக்கிறேன் என்று உனக்கு ஒவ்வொரு முறையும் உணர்த்துவேன் என் தங்கமே. உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையுமே ஒன்றொன்றாக பழிக்க வைத்து உனக்காக தருவேன் என் தங்கமே. நீ நினைத்தது அத்தனையும் மெய்பட போகின்றது என் தங்கமே. உனக்கான நல்லது எப் இப்பொழுது வரப்போகின்றது என் தங்கமே. அது மட்டும் உனக்கு கொடுப்பேன் என் தங்கமே. நாளை என்ன நடக்குமோ என்ற என்ற பயம் மட்டும் உனக்கு எப்பொழுதும் வரவிடமாட்டேன் என் தங்கமே. நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் தங்கமே. எப்பொழுதும் உன் துணையாக இருந்து உனக்கு நற்செய்திகளை பெற செய்வேன் என் தங்கமே. உன் சொந்தம் உன்னை தேடி வரும் என் தங்கமே. நீ மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. உனக்காக உன் அப்பன் இருப்பதை நான் ஒவ்வொரு நிமிடங்களும் உணர்த்துவேன் என் குழந்தையே. என்னால் உன்னை ஆசீர்வாதம் செய்யப்பட்டு என் அன்பு நிறைந்த குழந்தையாக நீ மட்டுமே இருக்கின்றாய் என் தங்கமே. எனக்காக நீ செய்த அத்தனையும் உன் அப்பன் கண் குளிர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. எல்லோருக்கும் நல்லதை நினைத்த உனக்கு நல்லதையே செய்ய உன் அப்பன் காத்திருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கு உன் துணையாக வந்து உனக்கான நல்ல செய்தி எதுவோ அதை மட்டும் உனக்கு கொடுக்க போகின்றார் என் தங்கமே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.